தவிர மனிதர்கள் தங்கள் உருவம், நிறம், பண்பு, தாளந்துகள் யாவற்றிலும் ஒருவருக்கொருவர் மாறுபட்டவர்கள்தான். கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ள வித்தியாசமான வரங்கள் ஒவ்வொன்றிற்கும் தனி சிறப்பு உண்டு. ஆகவே இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனவே யாரையும் கீழானவர்களாக மதிப்பிடுவதும் தாங்களே மேலானவர்கள் என்று சொல்லுவதும் மனித நேயத்திற்கு எதிரானது. கடவுளின் பார்வையில் எல்லோரும் சமமானவர்கள். இந்த சமத்துவத்தை உணரவும் பின்பற்றவும் சத்திய வேதத்தில் ஒரு எளிய ஆனால் தெளிவான உவமையை தந்திருக்கிறார். நமது உடல் அநேக உறுப்புகளின் தொகுப்பு. சரீர இயக்கத்திற்காகவும் அழகுக்காகவும் மட்டுமல்ல, ஒன்றுக்காக ஒன்று கவலைப்படவும் வேண்டும். இவை ஒற்றுமையாக இணைந்து செயலாற்றுகின்றன. ஒன்றினை ஒன்று அற்பமாக ஒருபோதும் நினைப்பதில்லை, நடத்துவதும் இல்லை. மனிதர்களும் இணைந்து ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டியவர்தான் இயேசு கிறிஸ்து. ஏழைகள் வீடுகளுக்கு சென்று ஊக்கமளித்தார். சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுத்தார். அருவருப்பாக எண்ணப்பட்ட தொழு நோயாளிகளுக்கு சுகம் கொடுத்து ஆறுதல் அளித்தார். சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றாகவே பாவித்தார், சமமாகவே நடத்தினார், ஒரு போலவே நேசித்தார். இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் வாழ்வும் உரிமை உண்டு என்பதை நிலைநாட்டினார். ஒன்றுக்குமே பயன்படாதவர்கள் என்று உலகில் யாரையும் கடவுள் படைக்கவில்லை. சிறிதாக இருக்கும் சிப்பிக்குள் மறைந்திருக்கும் முத்து போல உங்கள் ஒவ்வொருவரிடமும் தனி திறமைகளும் செயலாற்றும் ஆர்வமும் மறைந்திருக்கும். அன்பர்களே, பலத்திலும் பணத்திலும் சாதனைகளிலும் சிறந்து விளங்குகிறவர்கள் மற்றவர்களை இழிவானவர்களாகவோ இயலாதவர்களாகவோ எண்ணவும்